அனைவருக்கும் வணக்கம். ஆயுத பூஜை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் தேடி வரும். என்ன பொருளை வாங்கிட்டு வரணும், அந்த நாள்ல நம்ம என்னென்ன செய்யணும் வாங்க பார்க்கலாம். ஆயுத பூஜை அப்படின்னு சொன்னாலே அது பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி பூஜையில ஒன்றாகத்தான் இருக்கு. நவராத்திரி பூஜையில துர்க்கை அம்மனுக்கு மூணு நாட்கள், அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமி தேவிக்கு, அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியா நம்ம சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்றதுனால இது சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொல்றோம். நம்ம வாழ்க்கையில ஒரு நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு போறதுக்கு கல்வி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா? படித்திருக்கும் போது நம்ம ஒரு வேலைக்கு போறோம், வேலையில இருந்து பொருள் ஈட்டுறோம். சோ அப்ப சரஸ்வதி தேவியை வழிபடுறோம் அப்படின்னாலே நமக்கு நல்ல கல்வி ஞானம் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய தொழில் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால்தான் செய்யும் தொழிலை தெய்வம் அப்படின்ற ஒரு பழமொழியும் நம்ம இதுல இருக்கு. சோ கடவுளுடைய முன்னாடி நம்ம தொழிலை, நம்ம அந்த தொழில் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகளை வைத்து வழிபடக்கூடியதுதான் இந்த ஆயுத பூஜை. இந்த நாள்ல நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி வீட்டுல ஒட்டடையெல்லாம் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் எடுத்துட்டு நீங்க பயன்படுத்தக்கூடிய கருவிகள், நீங்க பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் இதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள், குங்குமம், பூக்கள், அப்புறம் வந்து சுவாமி கும்பிடுறதுக்கு வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, ஆஹ் வெற்றிலை, எண்ணெய், விளக்கு இது எல்லாத்தையுமே தயார் பண்ணிக்கோங்க. புத்தகங்கள் இதெல்லாமே எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் ஏத்தி வச்சு நீ எடுத்து வச்சு விளக்கு ஏத்தி கருவிகளை வைத்து உங்களுக்கு தெரிந்த பாடல்கள், ஸ்லோகங்கள் இது எல்லாமே நீங்க செய்யணும். இப்படி செய்யறதன் மூலமாக வாழ்க்கையில வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய அந்த கருவிகளை வந்து நீங்க பயன்படுத்துற கருவிகளை வச்சு வழிபாடு பண்றது மூலமாக அதுக்கு மரியாதை செலுத்துறீங்க இல்லைங்களா? அதனாலேயே அதை நீண்ட காலம் உழைக்கவும் நல்ல முறையில நீங்க பயன்படுத்தவும் முடியும் இறைவனுடைய அருளினால். ஆயுத பூஜையில லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி தேவியை வழிபாடு செல்றதுனால அனைத்து விதமான அஹ் செல்வங்களும் நமக்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆயுத பூஜை அன்னைக்கு நம்ம குப்பை கூளங்கள் எல்லாமே வெளியே போட்டு நம்ம சுத்தம் பண்ணிருப்போம். ஆனா கூட நம்ம வீட்டுல ஆஹ் ஏதாவது ஒரு விகை வகையில பாத்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பொருட்கள் எல்லாமே நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு வழிபட்டீங்க அப்படின்னாலே கெட்டது அனைத்துமே விலகி உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக கிடைக்கும்.
சின்னதா அடுப்பங்கரையில நீங்க ஒரு கத்தி வாங்கினாங்கன்னா அதுவே போதுங்க. இல்ல அப்படின்னா அருவாமனை, இப்படி ஏதாவது ஒரு பொருளை நீங்க வந்து கண்டிப்பாக வாங்கலாம். ஆஹ் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், உங்க வீட்டுடைய மத்த யூஸுக்கு தேவைப்படுற மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் அந்த நல்ல புதுசா வாங்கிட்டு வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை அறையில நீங்க வைக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள்லாம் வைப்பீங்க இல்லையா, அதோடு சேர்த்து இந்த பொருளையும் வச்சு வழிபாடு செய்யும் போது எப்படிப்பட்ட விட்டுட்டு போன கெட்ட சக்தியா இருந்தா கூட அதுவும் நமக்கு நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது கூடவே சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பொருட்களையும் நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்க்கரை, பச்சரிசி, உப்பு, துவரம்பருப்பு, காய்ந்த மிளகாய், இதெல்லாமே அந்த நாள்ல நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது இன்னும் கூடுதல் சிறப்பாக சொல்லப்படுது. அப்புறமாக பாத்தீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவிக்கு உகந்த ஒரு சில பொருட்களையுமே நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அது வெள்ளை தாமரை, தாமரை மணி மாலை, அந்த தாமரை மணியுடைய விதைகள், அப்புறம் வீணை பொம்மை, வீணை புகைப்படம், இந்த மாதிரி ஏதாவது, இல்லைன்னா அன்னப்பறவை, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நல்லது. ஸோ இப்ப நான் சொன்ன எல்லா பொருட்களுமே வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களால எது வந்து வாங்க முடியுதோ அதை நீங்க வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தெரிந்த சுவாமி பாடல்கள் எல்லாமே சொல்லி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்க சாமி முன்னாடி வச்சு வழிபட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு அதிர்ஷ்ட காற்று அப்படின்றது வீச ஆரம்பிக்கும்.